ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, இன்று வெள்ளியில் இதை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல செய்தி, நீ எதிர்பார்த்த செய்தி, உன் மனம் விரும்பிய செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. இது திருச்செந்தூர் முருகனின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. என் வாக்கு பொய்யாகாது. ஒரே ஒரு நிமிடம் கண்ணை மூடிக்கொண்டு கேள். உள்ளம் உருகி நீ கண்ணீரை விட்டு, முருகா நீ பார்த்துக்கோ, ரொம்ப நாளாகவே என் மனசில் ஒரு பிரச்சனை குழப்பமாகவே இருக்கிறது, அதுவும் முடிந்த பாடில்லை, என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை, நீ இருக்கிறேன் என்று நான் நம்புகிறேன், நீ நிச்சயமாக இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை தருவாய் என்று நம்புகிறேன் என்று முருகனிடம் நம்பி சொல். இந்த திருச்செந்தூர் முருகன் அனைத்தையும் பார்த்துக்கொள்வேன். அதற்கான வழியை நிச்சயம் நான் காண்பிப்பேன். நிச்சயமாக நான் காண்பிப்பேன். கவலை கொள்ளாதே. இன்று கஷ்டத்தில் இருக்கிறாய், இன்று பிரச்சனையில் இருக்கிறாய், இன்று பெரும் குழப்பத்தில் இருக்கிறாய். ஆனால் எதுவும் நிரந்தரமில்லை, இதுவும் நிரந்தரமில்லை, கடந்து போகும். நாளை கனவில் கூட காண முடியாத பெரும் இன்பத்தை அடையப் போகிறாயே. இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. உன் கவலையை தூக்கி எறிந்துவிடு. பிரச்சனைக்கு பயப்படாதே, நான் இருக்கிறேன். கண்காணாத தூரத்திற்கு உன் கவலையை துரத்தப் போகிறேன், தூக்கி அடிக்கப் போகிறேன். உன் திருச்செந்தூர் முருகனை நம்பு. நான் இருக்கும்போது எதற்கு வீணான பயம்? வேண்டாமே, பயப்படாதே. நீ யாரையும் திட்டவில்லை, யாருக்கும் நீ சாபம் கொடுக்கவில்லை, யாருக்கும் நீ கெடுதலே நினைத்ததில்லை, மனதார நீ தப்பானதை எதையும் நீ செய்ததில்லை. அப்படி இருக்கும்போது என் பிள்ளையான உனக்கு நீ எதை செய்கிறாயோ அதுவே உன்னை வந்து சேரும். கவலைப்படாதே. இது உன் முருகனின் சத்திய வாக்கு. உன்னை ஒதுக்கியவர்கள் அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று பயந்து விட்டாயா? இல்லை, உன் அருமை பெருமை புரிந்து உன்னை தேடி வரப்போகிறார்கள். இனிமேல் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று நிச்சயமாக சொல்வார்கள். பொறுத்திருந்து பார். அதனால் உனக்கான மனவலி அனைத்தும் கடந்து போய்விடும். நீ நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கை சிறப்பாக மாறப்போகிறது.
நீ என்னை மனதார நினைத்தாலே போதும், உன் அருகில் நான் வந்து விடுவேன், உனக்கானதை செய்து தருவேன். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும் தங்கமே. அதையெல்லாம் எதை கண்டும் காணாமல் போய்விடணும், எதை கருத்தாக எடுத்துக்கொள்ளணும்னு உனக்கு தெரியணும். என் அருளில் நல்லதுதான் நடக்கச் செய்வேன். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டவே வேண்டாம். நிதானமாக இரு. உன்னை விட்டு பிரிந்த ஓர் உறவு உன் அன்பை புரியவில்லை, அவர்களுக்கு கொடுத்து வைக்கவில்லை, உன்னிடம் இருப்பதற்கு அவர்களுக்கு அருகதை இல்லை என்று நினைச்சிக்கோ. ஆனாலும் அந்த உறவுதான் வேண்டும் என்றும் நீ பிடிவாதமாக இருக்கிறாய். என்னை நம்பி விட்டாய்தானே, என்னிடத்தில் பொறுப்பை விட்டு விட்டாய்தானே, இனி உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பது கிடையவே கிடையாது. சந்தோஷமாக வாழப்போகிறாய் தங்கமே. என் பிள்ளையான உனக்கு கோபம் மட்டும்தான் பெரிதாக இருக்கிறது. அந்த கோபத்தை விட்டுவிட்டால் நீ நிதானமாக முடிவெடுத்து விடுவாய். உனக்குள் உள்ள மன வலிகள் நிச்சயமாக மாறும். எப்போதும் நீ என் அன்பில்தான் இருக்கிறாய். இன்னும் சில நாட்களில் உன் கர்மத்திலிருந்து விடுபடச் செய்து விடுவேன். அனைத்திற்கும் பலன் கிடைக்கும். உன் வருங்கால சந்ததிகளையும் நிச்சயம் காப்பேன். யாருடைய பிரச்சனையிலும் தலையிடாத என் பிள்ளை நீ. எந்த பிரச்சனையும் அடுத்தவர்களிடம் சொல்லவும் கூடாது. நீ நான் சொல்வதை கேட்டுக்கோ. இல்லாதவன் கேட்கிறான் என்று உன்னால் முடிந்ததை கொடுக்கிறாய். அங்கே நிற்கிறாய் முருகனின் பிள்ளை என்று. நீ செய்யும் தான தர்மம் உன் குடும்பத்தை தலைகாக்கப் போகிறது. நான் உனக்கு என்னென்னவெல்லாம் தரப்போகிறேன் என்று மட்டும் பார். நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கிறாய். உன் கர்மா இன்னும் சிறிது நாளில் முடிந்துவிடும். அதற்கான இடையூறுகள் அகற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் வசந்தம்தான் அனைத்தும் வந்து கொண்டே இருக்கும். என்னிடமிருந்து விரைவில் உனக்கானதை என் கைகளில் இருந்து பெறப்போகிறாய். உனது கண்ணீர் பேரானந்த கண்ணீராக மாறிவிடும். நீ இழந்தது எதாக இருந்தாலும் அதை உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன். என் மீது நம்பிக்கை கொள்கிறாய் தானே? நான் ஒருபோதும் என் பிள்ளையை கைவிடவே மாட்டேன் தங்கமே. இனிப்பான செய்தி உன் செவியில் கேட்கப் போகிறது. தேவையில்லாததை என்னிடம் ஒப்படைத்து விடு, நான் பார்த்துக் கொள்கிறேன். இனிமேல் உன்னிடம் இருந்து வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களை இந்த முருகன் கேட்கக்கூடாது. ஞாபகத்தில் வச்சிக்கோ.
உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால் விளக்கேற்ற முடியும். இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது உனக்குள் மனக்கலக்கம் எதற்கு? கவலைப்படக்கூடாது, கலங்கக்கூடாது, அழக்கூடாது. உனக்கு தெரியாதா என்ன? ஒரு காய் பழுத்து விட்டால் தான் சுவையாக இருக்கும். காயாக இருக்கும்போது அதன் சுவை உனக்கு தெரியாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ. நடக்கும்போது ஒரு சில நிகழ்வுகள் வலிக்கத்தான் செய்யும். ஆனால் தேவையில்லாததை என் மீது இறக்கி வைத்துவிடு. நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம் தங்கமே, மிக அதிகம். நீ மலை போல் உயர்ந்து நிற்கப் போகிறாய். உன்னிடம் கைகட்டி மற்றவர்கள் நிற்கப் போகிறார்கள். இந்த முருகன் உன்னை உயர்த்தி காட்டப் போகிறேன் தங்கமே, உயர்த்தி காட்டப் போகிறேன். கவலையே படாதே. நீயும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்து காட்டப் போகிறாய். நான் இருக்கும்போது கவலைப்படக்கூடாது. நல்ல செய்தி ஒன்று இன்னும் சற்று நேரத்தில் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது, உன்னை தேடி வருவதற்கு. கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கிறது இப்போதைய காலகட்டம். உனக்கு சூழ்நிலையானது அவ்வளவு நெருக்கடி கொடுத்திருக்கிறது, எனக்கு தெரியும். நல்ல மனம் இருப்பவர்களுக்கு நிச்சயம் நெருக்கடி இருக்கத்தான் செய்யும். என் பிள்ளை, நீ நல்ல மனம் கொண்டவள். உனக்கு நடக்க வேண்டிய காலத்தில் எல்லாம் நடக்கச் செய்வேன். கவலையே படாதே. இது உன் முருகனின் சத்திய வாக்கு. ஓம் முருகா போற்றி போற்றி.